சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் மோடி அரசாங்கம் தன்னிச்சையாக சட்டத்திற்கு புறம்பாக நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை கையகப்படுத்த முயற்சிப்பதோடு சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கும் நோக்கில் ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இதனை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறிவுறுத்தலின் பேரில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவள்ளூர் தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர் எம் எல் ஏ தலைமை தாங்கினார். நகர தலைவர் ஜே ஜோஷி பிரேம் ஆனந்த் வரவேற்றார். மாநில செயலாளர் அஸ்வின்குமார் முன்னிலை வகித்தார். இதில் மாநில செயலாளர் கோவிந்தராஜ், மாநில நெசவாளர் அணி தலைவர் சுந்தரவடிவேல், மாநில நிர்வாகிகள் ஏக்காட்டூர் ஆனந்தன், மாவட்ட மூத்த துணைத் தலைவர் தளபதி மூர்த்தி, மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ், முன்னாள் மாவட்ட தலைவர் ரமேஷ், மாநில செயலாளர் ஆர் ஆர் சாந்தகுமார், மாவட்ட முதன்மை துணைத் தலைவர் பாஸ்கரன், மாவட்ட பொருளாளர் கிளாம்பாக்கம் சிவக்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் வேப்பம்பட்டு கே ஆர் அன்பழகன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.
எங்கள் தலைவர் ராகுல் மீது எங்கள் தலைவர் ராகுல் மீது பொய் வழக்கு போடுவதா? பொய் வழக்கு போடுவதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.